வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூரில் வள்ளலாரின் 202வது அவதார திருநாள் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். சென்னை திருவொற்றியூர் சாத்துமா நகர் எம்ஜிஆர் சாலை டோல்கேட் அருகில் இறையருள் கே கணேசன் தலைமையில் பொறியாளர் நந்தகோபால் முன்னிலையில் அருளாளர்கள் வள்ளலார் சபை அன்பர்கள் சிவனடியார்கள் ஆன்மீக பெரியோர்கள் கலந்து கொண்ட வள்ளலாரின் 202வது அவதார திருநாள் அன்பரசு தலைமையில் அகவல் பாராயணத்துடன் துவங்கியது. அகவல் பாராயணத்தில் சுமார் 30 பேர் பங்கேற்று அகவல் பாராயணம் செய்தனர். நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு அன்ன பிரசாதமாக வெண்பொங்கல், கேசரி, சுண்டல், பழங்கள் போன்றவை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் அன்ன பிரசாதம் பெற்று சென்றனர். மேலும் வள்ளலார் தலைமை சங்கத்தின் சார்பாக திருவொற்றியூர் பகுதியில் உள்ள 10 வள்ளலார் சபை சங்கங்களுக்கு தலா ஒரு மூட்டை அரிசி வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அரச ஒளி பிரம்மச்சாரி, வி நிதி தேவன், ஹரிகாந்த், எம்பி ஹரிஹரன் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.